Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில இன்று நம்மோடு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் செய்தி தொடர்பாளர் கோவை சத்யன் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு முன்னணி பத்திரிகையினுடைய முதல் பக்கம் அதிமுகவால 2 ராஜ்யசபா உறுப்பினர்களை உருவாக்குற அளவுக்கு அவங்கள்ட்ட நம்பர்ஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு காலம் உருவாக்கியிருக்காங்க. எப்படி சார் உங்களுக்கு 68 பேர் வேணும் இருக்காங்க,
68 இல்லை, 66 தான் அஇஅதிமுகவோடது.
அது நீங்க ஓபிஎஸ் கழிச்சுக்கணும்.
அதில் கொஞ்சம் ஒரு 4 பேரே வெளியே போயாச்சு. 62 இப்போ நம்மளோட எண்ணிக்கை. அதனால் ஒரு ராஜ்யசபா தான் ஒன்று தான் இப்போதைக்கு இருக்கிற நம்பர் வச்சு தானே சொல்ல முடியும்.
இன்னொன்று
இன்னொன்று ஒன்று அப்படின்னா கூட்டணியில் இருக்கிற சேர்ந்து ஜெயிச்சு 75, அதை அப்படியே வைக்கிறோமா போகிறோமா, அதிமுக துரோகிகள் 4 பேர் கழிச்சாலும் 71 வருது அப்படி போகிறோமாங்கிற கணக்கெல்லாம் வந்து அப்போ கால அவகாச சூழலுக்கு ஏற்ற மாதிரி. ஆனால் எக்காரணத்துக்கு கொண்டு எனக்கு தெரிஞ்சு பாஜகவோட சப்போர்ட்டோட இது வந்து ஒரு முடிவை எட்டும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு பர்சனலாக இல்லை.
பாஜக வேண்டாம், பாமக 5 எம்எல்ஏ இருக்காங்க.
நான் அதை தான் சொல்கிறேன். அது வந்து அந்த நேரத்துக்கான முடிவு. இப்போ இது வரக்கூடிய கால சூழல் வந்து ஜூன் ஜூலை தானே, வரக்கூடிய கால சூழலுக்கு பொதுச் செயலாளர் எடுக்கிற முடிவு இது.
இல்ல அந்த கால சூழலுக்குள்ள எல்லாம் கனிந்து வந்துருமான்னு நினைக்கிறீங்களா?
எலெக்ஷன் ஃபீவர் ஒன்று செட் ஆகும்போது தேர்தல் கணக்குகள் அப்படிங்கிறது எல்லாமே இருக்குது. ஒவ்வொருத்தருடைய எக்ஸ்பெக்டேஷன் சொல்கிறோம்ல, இந்த கூட்டணி கட்சிகள் அப்படிங்கிற அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் ஒன்று இருக்குது. அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் எதை நோக்கி வருகிறது அப்படிங்கிறது வந்து அந்த கட்டம் வரும்போது தான் இதெல்லாம் வந்து எதிர்பார்ப்பு, இது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கா கூட்டணி கட்சிகளுக்குங்கிறது அப்போ தான் தெரியும்.
இல்ல ஒரு 6 மாசத்துக்குள்ள எல்லாம் ஒருங்கே வந்துரும். இப்போ rajanchellapa கூட OPS ஒரு 6 மாசம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. ஏதோ ஒண்ணு ஃபார்ம் ஆயிரும் 6 மாசத்துக்குள்ள அப்படிங்கிற.
6 மாதத்துக்குள்ளே வெயிட் பண்ணுங்க, OPS உள்ள வருவாங்கிற நினைப்பில் அப்படி சொல்லலை, காணாமல் காலியாக போயிடுவார் அப்படிங்கிறதுக்கு சொல்லியிருக்காரு. இப்போ கொஞ்சம் நஞ்ச சத்தம் மீடியாவில் வந்திருக்கு, அதுவும் இல்லாமல் போயிருங்கிறார். அதுக்கு தான் சொல்கிறாரு. அதாவது ஊடகத்துக்கு நம்ம வேண்டுகோள் வைக்கிறது என்னென்னா, இந்த ஊடக செய்தி கொடுக்குற போட்டியில் ஒரு விஷயம் வந்து என்ன ஏதுன்னு ஆராய்ச்சி பண்ணாமலே இந்த ஊடகம் வந்து அந்த முந்துதல், நான் முந்தி செய்தி கொடுக்குறேங்கிற வலையில் விழுந்துடுறாங்கன்னு நினைக்கிறேன். பீப்புள் ரெப்ரசன்டேஷன் ஆக்ட் 15இன் கீழ் ஒரு சின்னத்திற்குரிய உரிமையும் ஒரு கட்சியினோட உரிமையும் ஒருவர் கோருகிறாரா, அதற்கு முகாந்திரம் என்னங்கிறத விசாரிக்கக்கூடிய அதிகாரம் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இருக்குது. நாங்கள் தான் இவ்வளோ நாளாக அந்த 15/A 15 15A தயவு செஞ்சு அதை விசாரிங்க அப்படின்னு சொல்கிறோம். எதுக்காக சொல்கிறோன்னா, போர்க்கொடி தூக்கி தொண்டர்களெல்லாம் என் பக்கம் தொண்டர்களெல்லாம் என் பக்கம்னு ஒருத்தர் போர்க்கொடி தூக்கி சுற்றிட்டு இருக்காங்கல்ல, அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா முகாந்திரம் இருக்கிறதான்னு பாருங்கிறதுக்கு நாங்கள் தான் இந்த தேர்தல் ஆணையத்துக்கு அழுத்தம் கொடுத்துருக்கணும். தடை எடுக்க சொல்கிறதுக்கான காரணமும் அதான். இன்டரிம் ஸ்டேங்கிறது எதுக்கு வாங்கினது? தேர்தல் ஆணையம் தன் அதிகார வரம்பையும் மீறி இன்வெஸ்டிகேஷன் வேலையில் வந்து இறங்குது. அது தேர்தல் ஆணையத்துக்கு அந்த அதிகாரம் கிடையாது. இதை வந்து நீதிமன்ற வழக்காடு மன்றத்தை சுட்டி காட்டும் போது தான் தேர்தல் ஆணைய வழக்கறிஞர் எந்திரிச்சு மன்னிப்பு கேட்கிறார்.
ஏன்
இப்படியே நிறைய அரசியல் நிகழ்வுகள் நடந்துட்டு இருக்கும் பொழுது கணக்குகள் மட்டும் இல்லை, திமுக கூட்டணி கணக்குகளும் வேக வேகமாக மாறிக்கிட்டு இருக்கு.
இல்ல ஏன் தேர்தல் ஆணையம் இப்படி அதிமுகவுடைய இதுல வருதுன்னு நினைக்கிறீங்க?
அது மீண்டும் அதை சொல்வது என்னென்றால், தேர்தல் ஆணையத்திற்கு அந்த அதிகாரம் கிடையாது.
உள்ள வராங்க.
அதையும் தாண்டி வருகிறார்கள் என்றால் கைமுன்னு கண்ணாடி எதுக்குங்கிற மாதிரி தேர்தல் ஆணையமும் யாராலும் இயக்கப்படுகிறதாங்கிற சந்தேகம் வரும்ல.
டைரக்டா பாஜக இயக்குது அப்படிங்கிறீங்க.
தேர்தல் ஆணையம் அது அட்டானமஸ் பாடி. நான் நாகரிக வரையறையை தாண்டி நான் சொல்ல விரும்பல. சொல்கிறது ரொம்ப ஈஸி, பாஜகவின் அழுத்தம் இருக்கிறதுன்னு. இதுக்கு முன்னாடியே நான் சொல்லிட்டேன். பாஜகட்ட நான் இப்போ நேரடியாகவே சொன்னேன், உங்களுக்கு சிவசேனாவில் ஏக்நாத் ஷிண்டே கிடைச்ச மாதிரி, ஒரு என்சிபியில் ஒரு பவர் கிடைச்ச மாதிரி அதிமுகவில் உங்களுக்கு கிடைக்க மாட்டாங்கிறதையும் சொல்லிட்டேன். 2 மாதம் முன்னாடி தான் அதை போட்டிருக்கேன், ட்வீட்டாகவே போட்டேன். வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு ஆதாரம் இருக்கும் பட்சத்தில் நேரடியாக நம்ம சொல்லலாம். தேர்தல் ஆணையம் கூட மத்திய அரசை வந்து குளிர வைக்கிற சந்தோஷத்தில் அவங்களாவே நேரடியாக கூட பண்ணிருக்கலாம். அதனால் அடிப்படை இல்லாமல் என்னால் குற்றச்சாட்டு வைக்க முடியாது. தேர்தல் ஆணையம் கூட தன்னிச்சையாக மத்தியில் இருக்கக்கூடிய அரசை நம்ம வந்து குசிப்படுத்துவோம் அப்படின்னு கூட இந்த கொஞ்சம் தீவிரம் காமிச்சிருக்கலாம் அந்த விஷயத்தில்.
இப்பெல்லாம் காட்டுறதுனால அதிமுகக்குள்ள சின்னம் கூட எடப்பாடி பழனிசாமிகிட்ட வலிமையா இல்ல அப்படிங்கிற ஒரு பார்வை வரும்ல.
அதுக்காக தான் நம்ம கேட்குறோமே, சின்னம் இந்த கட்சி என்னோடதுன்னு யார் எந்த அடிப்படையில் வந்து கேட்குறாங்க அப்படிங்கிறத நீங்கள் விசாரிங்கன்னு தானே சொல்கிறோம். 2650 பொதுக்குழு உறுப்பினர்கள் ஒரு முறை இல்லை 2 தடவை அஃபிடவிட் ஃபைல் பண்ணியிருக்கோம். எங்களுடைய ஒற்றை தலைமை அந்த பதவிக்கு தகுதியானவர் பொதுச் செயலாளர் எங்கள் எடப்பாடியார் தான் 2 தடவை இந்த ஒற்றை தலைமை முடிவு எடுக்கும் பொழுது, இது கூட 7 மாத காலம் உச்சநீதிமன்றம் இந்த வழக்காடு மன்றத்தில் இந்த வழக்கு இருந்தபோது கூட ஒரு இடத்துல கூட இந்த சட்ட விதிகள் ஒருவருக்காக திருத்தப்படுதுன்னு சொல்லி ஒருத்தரால் கூட நிரூபிக்க முடியலல்ல. இன்னைக்கு வரைக்கும் கழகத்தின் அடிப்படை உறுப்பினர் தான் பொதுச் செயலாளர் தேர்வு செய்வாங்கிற விதியில் எந்த மாற்றமும் இல்லையே. ஆனால் பொதுவெளியில் பொய்யை மட்டும்தானே சொல்கிறாங்க, அது மட்டும்தான் நடந்துச்சு. அதனால் இப்படி அஇஅதிமுகவில் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் எடப்பாடியாருக்கு மிகவும் சாதகமாக, எடப்பாடியிடம் உண்மையாக இருக்கக்கூடிய விஷயங்களை கூட திரிச்சு பேசுறது தான் நம்ம வருத்தம் அளிக்குது. அந்த மாதிரி தான் இந்த மாதிரி கூட்டணி கணக்குலேருந்து ஆரம்பிச்சு எல்லா நிகழ்வுகளும் உண்மைக்கு மாற்றாக, உண்மைக்கு புறம்பாக மட்டும்தான் இப்போ செய்திகள் வருது.
கூட்டணி கணக்கு அப்படின்னா நான் மெகா கூட்டணி அமைப்பேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. நேற்றைக்கு கூட சொல்றாரு மெகா கூட்டணி அமைப்பேன். எதன் அடிப்படையில மெகா கூட்டணி? மெகா கூட்டணினா நீங்க பீகார்ல அமைச்சது மாதிரி லாலுவும் நிதிஷ்குமாரும் சேர்ந்து அமைக்கணும், இல்லைன்னா மகாராஷ்டிரால அமைச்சது மாதிரி சரத்பவார், காங்கிரஸ், சிவசேனாலாம் சேர்ந்து அமைக்கணும். இங்க அப்படி யார் இருக்காங்க?
திமுக இது நாள் வரைக்கும் சொல்லிட்டு இருந்த வலிமையான கூட்டணி, எங்களது வலிமையான கூட்டணிங்கிறது எதன் அடிப்படையில் சொல்கிறாங்க திமுக?
காங்கிரஸ் இருக்குது, திமுக இருக்கு, விசிகா இருக்கு, 2 கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்கு, இன்னும் சின்ன கட்சிகள்லாம் நிறைய இருக்காங்க.
ம் ம் அங்கே இருக்கிற கூட்டணி கட்சிகள் எல்லாம் வந்து இந்த பக்கம் அதிமுக பக்கம் வந்துச்சுன்னா அப்புறம் அது பேர் என்ன?
உடஞ்சு வரும்னு நினைக்கிறீங்களா?
இல்லைண்ணே, அது அடுத்த கேள்வி, அது துணை கேள்வி.
உடஞ்சு வரும்னு நினைக்கிறீங்க.
இல்லை, அது துணை கேள்வி. அடுத்து ஒன்னொன்று விஷயமா பேசுவோம். அது என்ன, அது விரிசல் இருக்கா ஆரம்பிச்சிருக்காங்கிற அடுத்து பேசுவோம். அதிலே இருக்கக்கூடிய திமுகவை சார்ந்த கூட்டணி கட்சிகள் வந்து அதிமுகவுக்கு வந்துச்சுன்னா அப்ப அதிமுக வலிமையான கூட்டணியே இல்லையா, மெகா கூட்டணியே இல்லையா?
வந்தா தானே சார், வரல.
கேள்வி வந்தா இல்லை நீங்கள் நேரடியாக கேட்ட கேள்விக்கு நானும் நேரடியான கேள்வி. திமுகவுடன் பயணம் செய்து கொண்டு இருக்கும் இந்த கட்சிகள் அஇஅதிமுகவுடன் வந்தால் மெகா கூட்டணியா இல்லையான்னு கேட்குறேன், வலிமையான கூட்டணியா இல்லையான்னு கேட்குறேன். ஆமாவா இல்லையா? ஆமாம்.
அதான் பதில். புதிதாக வந்தவர்களும் சேர்ந்தா பிரம்மாண்ட மெகா கூட்டணி அப்படிதானே சொல்லணும். ஸோ நம்ம சொல்கிற விஷயம் தானே. அதனால் எடப்பாடியார் மிக தெளிவாக,
kpmunusamy அப்படி சொல்லலையே, பாஜக பக்கம் vijay இழுக்கிறதுக்கு தயாராயிட்டாங்க, அதுக்குதான் ஒய் பிரிவு பாதுகாப்புலாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு vijay வெளியே தள்ளி விடுறதுக்கு தானே kpmunusamy பாக்குறாரு.
நீங்கள் கேள்வி கேட்டதுக்கு நான் ரொம்ப தெளிவாக தான் சொன்னேன். மெகா கூட்டணி திமுக இருக்கிற கூட்டணிக்கு அது இந்த பக்கம் வந்துச்சுன்னா என்ன மெகா கூட்டணி? எங்கள் எடப்பாடி தெளிவாக அதை தான் சொல்கிறார், மெகா கூட்டணி அமையப்பெறும். கூட்டணி குறித்த முடிவை எடுக்கக்கூடிய சர்வ வல்லமை பொருந்திய அதிகாரம் படைத்தவர் எங்கள் எடப்பாடியார். அவரை தவிர்த்து வேறு யாருனாலும் முடிவெடுக்க முடியாது, யாருனாலும் அறிவிக்கவும் முடியாது. சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி கருத்துக்கள் வேணால் பரிமாற்றம் இருக்கலாம். இரண்டாம் கட்ட தலைவர்கள் அவருடைய அரசியல் அனுபவத்தில் பல கருத்துக்கள் தெரிவிப்பாங்க. இப்போ நாம் வந்து vijay வந்து பாஜக தங்கள் பக்கம் இழுப்பதற்கு முயற்சிகள் நடக்கவில்லைங்கிறது சொல்ல முடியுமா நம்மளால? சொல்ல முடியுமா? உறுதியாக சொல்ல முடியுமா நம்மளால? சொல்ல முடியுமான்னு சொல்லுங்கள் சார்.
யாரும் சொல்லலையே, நீங்க தானே முத முதல்ல சொல்றீங்க.
நான் இல்லை, நானே இதே
யாரும் சொல்லாததை முதல் முதல்ல kpmunusamy தானே பிரேக் பண்றாரு.
மணினா பிப்ரவரி 3, 2024 vijay அரசியல் களத்துக்கு வர போறாருன்ன உடனே நான் கொடுத்த முதல் ஸ்டேட்மெண்ட்டே அதான். பாஜக இயக்கும் என்கின்ற சந்தேகம் வரும், மற்ற எல்லா முயற்சியும் தோல்வி அடைஞ்சிச்சு, ரஜினியை வச்சு நான் முயற்சி தோல்வி அடைஞ்சிச்சு, அது சந்தேகம் வரும் அப்படின்னு நான் தான் முதல்ல பதிவிட்டேன். ட்விட்டரில் ஒரு வருஷம் ஆச்சு இல்லையா? இப்போ கூட ப்ளூ சட்டை மாறன்னு ஒரு வருஷம் தான் தூங்கி எந்திரிச்சு அந்த ட்வீட்டை போட்டிருக்காரு நான் போட்டதை. ஆனால் அதன் தொடர்ச்சியாக vijay நடந்து கொண்ட விஷயங்கள் அந்த சந்தேகத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சுது. நாம் நினச்சோம் இவர் வந்து பாஜக சார்ந்திருக்கலாம் அப்படின்னு. ஆனால் அவர் தெளிவான நிலைப்பாடு எடுத்தார்.
கொள்கை எதிரின்னு சொல்லிட்டாரு.
அப்போ நம்ம விமர்சனம், அப்போ இன்னும் நம்மளுக்கு இருந்த ஒரு பார்வைக்கு நான் ஒரு விமர்சனம் வச்சேன், அது உண்மை இல்லைன்னு இப்போ நிரூபணம் ஆயிருக்கு. ஆனால் அதுக்காக இப்போ பாஜக அவர்கள் பக்கம் அவரை இழுக்க முயற்சி பண்ணலைன்னு சொல்ல முடியுமானா முடியாது. கண்டிப்பாக அது நம்ம இல்லைன்னு சொல்ல முயற்சி பண்ணவே இல்லைன்னு சொல்ல முடியாது. தேர்தல் கணக்கில் எப்படி வேணும், திரைக்கு பின்னால் ஒரு கோடி விஷயங்கள் நடக்குது, அதில் எது சாத்தியப்படுங்கிறது வெளியே வந்ததும் தெரியும்.
பாஜக இல்ல, பாஜக இத்தனை வியூகத்தை பண்ணுது தனக்கான வலிமையான கூட்டணியை அமைக்கணும்னு. எடப்பாடி பழனிசாமி தனக்கான வலிமையான கூட்டணியை வைக்கணும்னு முயற்சி பண்ணணும். இன்னொன்னு, பாஜக இன்னும் அதிமுகவை வலுவிழக்க செய்யணும் அப்படின்னு நிறைய பேர் உள்ளுக்குள்ளேயே பேசியிருக்காங்க. எப்படி ops பேசிட்டு தனியா உருவானாரோ, எல்லாரும் பிரிந்து போனாங்களோ, KC Palaniswami உருவானாரோ, அது மாதிரி sengottaiyanும் பேச ஆரம்பிச்சிட்டாரு.
நீ கொடுத்த உதாரணம் வந்து சரியான உதாரணம்னு தெரியல. KC Palaniswami அம்மா இருக்கும்போதே வந்து போயஸ் கார்டன் பக்கம் தலை வச்சு படுக்காத ஆட்கள். அவருக்கும் இயக்கத்துக்கு சம்மந்தம் இல்லாமல் போய் பல வருஷம் 15-20 வருஷம் கிட்ட ஆக போகுது அவருக்கும் இயக்கத்துக்கு சம்மந்தம் இல்லாமல் அப்படின்னு. அதனால் அந்த உதாரணம் சரிப்பட்டு வருமானம் இல்லை. ஒரு அடிப்படை விஷயம். அதுக்காக முதலே சொன்னோம், சிவசேனாவில் ஒரு ஏக்நாத் ஷிண்டே மாதிரி, ஒரு என்சிபியில் ஒரு அஜித் பவார் மாதிரி அதிமுகவில் ஆள் கிடைக்க மாட்டாங்க. அந்த முயற்சி படுதோல்வை இல்லை ஒரு சொல்லிடுறேன்.
ஏன் sengottaiyan ஏன் வரமாட்டார்னு நினைக்கிறீங்க?
அந்த முயற்சி படுதோல்வி அடைந்தது. அந்த முயற்சியை தோல்வி அடைக்க செய்த முழு முதல் காரணம் எடப்பாடியார். அந்த கிரெடிட் எடப்பாடியாருக்கு மட்டும்தான். சத்தம் இல்லாமல் மிக சாணக்கியத்தனத்தோட இந்த துரோகிகள் விரோதிகளோட அத்தனை உள்குத்து வேலையும் நீட்டாக ஸ்கெட்ச் போட்டு நீட்டாக முடிச்சு இயக்கத்தை காப்பாற்றினார். அதனால தான் எல்லாருக்கும் அவர் மேலே நம்பிக்கை. அதனால தான் ஒற்றை தலைமையின் பேச்சு வரும்போது எல்லா நம்பிக்கையும் அவர் பக்கம் இருக்குது. இந்த முயற்சியெல்லாம் செய்யாமல் இல்லை, இந்த முயற்சியெல்லாம் செஞ்சு தோல்வி கண்டது தான் பாஜக. இனிமேல் எத்தனை தடவை இந்த முயற்சி யார் எடுத்தாலும் அவங்க தோல்வி கிடைப்பது மட்டும்தான் உறுதி. மரியாதைக்குரிய sengottaiyan அவர்கள் ஒரு தனியார் நடத்திய ஒரு விழாவிற்கு அவருடைய கருத்தை தெரிவித்தார். அவ்வளோதான். இது வரைக்கும் ஒரு இயக்கத்தின் மேலேயோ இயக்கத்தின் தலைமையின் மேலேயோ அவர் எந்த விதமான விமர்சனமும் வைக்கல.
சாதாரணமா கருத்து தெரிவிக்கிறவரா செங்கோட்டையன்? நீங்க செங்கோட்டையனையே அப்படி பேச வச்சுட்டீங்களே.
அதனால என்ன இப்போ என்ன இல்லை, அப்படி கிடையாது. அவர் என்ன தனியார் நடத்திய நிகழ்ச்சிக்கு தானே சொல்றாரு.
இல்ல அவருக்கு தெரியாதா?
இயக்கத்தின்
அது கே ஏ செங்கோட்டையனுக்கு தெரியாதா? இது தனியார் நிகழ்ச்சி, அங்க அப்படிதான் வைப்பாங்கிறது. அதிமுகவுடைய துவக்க காலத்திலிருந்தே பயணிச்சிருக்கக்கூடிய செங்கோட்டையனுக்கு தெரியாததையா அவர் பேசிட்டார்.
உண்மையை சொல்லணும்னா அவர் வந்து இந்த ஊடகம் இவ்வளோ பெருசாக அதை பூதாகரமாக பேசி இது வந்து திருச்சி பேசணும்னு அவர் எதிர்பார்த்துருக்க மாட்டாருங்கிறதா என்னோட அனுமானம். ஏன்னா அவர்கிட்ட பழகின வரைக்கும் நான் சொல்கிறேன், எதா இருந்தாலும் வெளிப்பட தம்பின்னு வெள்ளேந்தியா பேசுகிறவர் தான் அவர். இந்த அரசியல் ஊடகத்தோட அரசியல் கணக்குகள்லாம் அவருக்கு தெரியாதுதான் உண்மை. அதுதான் அதனால தான் இப்போ ஊடகம் போய் எத்தனை தடவை நீங்கள் கேட்டாலும் அது வந்து பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு. அதாவது ஊடகத்திற்கு மேலே அவருக்கு இருந்த மரியாதை போச்சுங்கிறது அதுக்கு அறிகுறி கிடையாது. இன்னைக்கு காலைல கூட அவர் ஊடகம் கேட்கும்போது கூட பதில் சொல்லாமல் தான் கிளம்பி போனார். ஒரு ஊடகம் அப்படிங்கிறதுக்கு ஒரு மரியாதை இருக்குது, அதுக்கு பேசினார். அது எப்படி திரிக்க முடியும்? அப்படி எல்லாம் திரிச்சு வேற மாதிரி பொருள் பட்டு பேசி அந்த விழாவில் அம்மாவோட புகைப்படமே இல்லையா?
அவர் தான் சொல்றாரு.
அவர் வந்து என்ன சொல்றாரு, இன்விடேஷன் இல்லைன்னு தான் சொன்னார். காவல்துறை அனுமதித்ததே அந்த விழா மேடையிலேருந்து 500-800 மீட்டர் தள்ளி தான் பேனரே வைக்கணுங்கிறத காவல்துறையோட கண்டிஷனு. வச்ச பேனர்ல எடப்பாடியார், அம்மா, புரட்சி தலைவர் எல்லாரோட போட்டோ இருந்துச்சு.
அதையும் அவருக்கு தெரியல, அதையும் அவருக்கு
இன்விடேஷன் அது தெரியல அவருக்கு. அது இங்க பாருங்க, அவர் அந்த விழாக்கு போகல, அந்த இடத்துக்கு போகல, போயிருந்தா அவர் தெரிஞ்சு. அவர் என்ன சொன்னார், இன்விடேஷன்ல இந்த மாதிரி இருக்குங்கிறதுக்கு என்னோட கருத்தை சொன்னேங்கிறாரு. இதை வந்து பூதாகரமா பேசணுங்கிற அவசியம் கூட கிடையாது. இவ்வளோ பேசுகிற ஊடகம் எவ்வளோ நாள் வந்து கனிமொழி வந்து உதயநிதி ஸ்டாலின் தூத்துக்குடி போனதை புறக்கணிச்சதை பற்றி பேசுறாங்க. வெளிப்படையா தெரியுது. துணை முதல்வர்னு சொல்லி ஒருத்தர் போறாரு தூத்துக்குடிக்கு, அந்த கட்சியோட எம்பி, சிட்டிங் எம்பி, ஏன் புறக்கணிச்சாங்க? அதையும் பேச மாட்டேங்கிறீங்க. அரசியல் நிகழ்வுல அரசியல் நிகழ்வோட ஒப்பிடலாம் இல்லை, வேற எதுவுமே வேண்டாம். கனிமொழி ஏன் தூத்துக்குடியில இல்லை, உதயநிதி போற அன்னைக்கு ஏன் இல்லை? அதே மாதிரி பிடிஆர் மேடையில் உட்காந்து கட்சி ஃபங்க்ஷனில் பேசும்பொழுது ஏன் பகுதி செயலாளர்ல ஏன் மாவட்ட செயலாளர் புறக்கணிச்சாங்க? என்ன நடக்குது திமுகவில்? எதுக்கு நெல்லையில திமுக மாவட்ட செயலாளர் பேனர் வச்சா கிழிக்கிறாங்க? பேசுவோமே, அரசியல்னா எல்லாமே பேசுவேன். ஏன்னா அதிமுக வந்தால் மட்டும் ரத்தம், மற்றவங்க வந்தால் தக்காளி சட்னியா? எத்தனை இடத்துல கண்ணுக்கு முன்னாடியே நடக்குது, எவ்வளவோ விஷயங்கள் நடக்குது. திமுகவில் அடிச்சுக்கிட்டு மண்டை உடையுது. ஒரு சிட்டிங் மேயர் பகுதி செயலாளர்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. சென்னை சிட்டிங் மேயர் பிரியா பகுதி செயலாளர்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க, சாரிங்கிறாங்க பொது வழியில வீடியோவில். மேயருங்கிறது எவ்வளோ பெரிய போஸ்ட், எவ்வளோ பெரிய ரேங்க் இருக்கிற போஸ்ட், 4 மினிஸ்டருக்கு ஈக்குவலாக இருக்கிற ஒரு போஸ்ட். ஒரு திமுக பகுதி செயலாளர்கிட்ட பொது வழியில மன்னிப்பு கேட்குறாங்க. இதெல்லாம் எப்போ பேசுவீங்க? அப்போ அரசியல் இயக்கத்தோட நடவடிக்கைகள் வேற மாதிரி ஒரு சிக்னல்னா எல்லாத்தையுமே பேசுங்க. அப்போ ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
மும்மொழி கொள்கை அதிமுக நிலைப்பாடு என்ன? தர்மேந்திர பிரதான் அவ்வளவு ஹார்ஷா பண்றாரு. ஆனா நீங்க நேத்துக்கு கூட்டத்துல எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு,
புதிய தேசிய கல்விக் கொள்கையை கடைபிடித்தால்தான் மத்தியிலிருந்து தமிழகத்திற்கு தர வேண்டிய நிதியை ஒதுக்கப்படும் என்று சொல்வது சரியல்ல. மும்மொழி கொள்கையை ஏற்க வேண்டும் என்று கேட்பது, நிர்பந்தப்படுத்துவது சரியல்ல. மத்திய அரசாங்கம் வேறு அண்ணா அவர்களும் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்களும் இதையும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் எதை கடைபிடித்தார்களோ அதை அம்மாவுடைய அரசும் கடைபிடித்தது. இப்பொழுது அண்ணா திமுகவும் கடைபிடிக்கிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இருமொழி கொள்கைதான் கடைபிடிக்கும்.
எவ்வளவு ஸ்ட்ராங்கா பேசுறாரு, ஒத்துக்கிறேன்.
மகிழ்ச்சி.
பாஜகவை எதிர்க்கும் போது எதிர்ப்பும், அரவணைக்கும் போது அரவணைப்போம்னு பேசுறாரு.
மக்களுடைய நலன், அந்த திட்டங்களுக்கு மத்திய அரசோட இணக்கத்தோட திட்டத்தை கொண்டு வந்தால் வரலாம்.
இந்த நேரத்துல பேசலாமா சார்?
அதற்காக
மும்மொழி கொள்கையில தமிழ்நாட்டின் உரிமை பறிக்கப்படுதுன்னு ஒரு வேகம் எடுத்திருக்கிற நேரத்துல நாங்கள் அரவணைக்கும் போது அரவணைப்போம் அப்படின்னு சொல்றது எப்படி இருக்குது?
சரியா இருக்காது இல்லை? நான் கொடுக்குற லெட்டரை ஒரு நிமிஷம் படிங்க. இது இங்கிலீஷில் தான் இருக்குது, மேலேருந்தே படிங்க. இந்த லெட்டரை படிங்க. அது யாரோடதுன்னு படிங்க. அப்படி மேலேருந்து படிங்க. அப்படி சத்தமாக படிங்க, சத்தமாக படிங்க.
Establishing PM Shri schools in Tamil Nadu from the Secretary Government of India, Ministry of Education, dated so and so 23/2/2024.
ah ah போன வருஷம் இல்லை, ஃபஸ்ட் பேரை படிங்க.
The state of Tamil Nadu has always been committed to provide enhanced quality of education to its students by implementing many impactful initiatives in school education sector.
ஆ, அடுத்த லைன் படிங்க.
With reference to your letter dated 23/2/24, I would like to inform that the state of Tamil Nadu is very keen to sign the MOU for establishing the PM Shri schools in
ah ம் PM Shri schools.
the state.
Ah
In this regard, a state-level committee headed by School Education Secretary has been constituted.
ah Ah
Based on the recommendation of the committee, the MOU for establishing PM Shri schools will be signed by the state before beginning of next academic year 24-25.
ம் ம் இதுக்கு என்ன அர்த்தம் சார்?
இதை மறுத்திருக்காங்களே.
இல்லை, இதுக்கு என்ன அர்த்தம்? மறுத்ததை விடுங்க. அதுக்கு அந்த கேவலமான அரசியல் நான் அப்புறம் விளக்குறேன் என்னன்னு, எப்படி ஒரு கையாள தனத்தை விளக்குறேன். இதுக்கு என்ன சார் அர்த்தம்? இது வந்து யார் அமைச்சு? சிவதாஸ் மீனா அமைச்சிருக்காரு சீஃப். இதானே அதிகாரப்பூர்வமாக போன வருஷம் தமிழகத்தில் PM Sri ஸ்கூல்ஸை துவங்குவதற்கு நாங்கள் ஆர்வமாக உள்ளோம். கரெக்டா? என்ன PM Sri ஸ்கூல்ஸுங்கிறது என்ன சார் அது?
இல்ல, PM Shri schools okay, அதுக்குள்ள மும்மொழி கொள்கை
என்னது? இல்லை ஓகேன்னு சொல்லாதீங்க. PM Sri schools என்னன்னு ஃபர்ஸ்ட் மக்களுக்கு தெரியட்டும், உங்க சேனல் மூலமாக தெரியட்டும். PM Sri schools என்ன சார்? நேஷனல் எஜுகேஷன் பாலிசியோட மாடல் ஸ்கூல்ஸ், தேசிய கல்விக் கொள்கையினுடைய மாடல் ஸ்கூலுங்கிறத PM Sri schools. தேசிய கல்விக் கொள்கை அப்படிங்கிறது மும்மொழி கல்வி, அதோட model school PM Shri school. அதை துவங்குறோன்னு ஒப்புதல் சொல்லி இசைவு காட்டி பச்சை கொடி காமிச்சு அனுப்பிச்சிருக்கிறீங்க. கள்ள கூட்டணி வச்சிருக்கீங்க. 24 பிப்ரவரியில் எலெக்ஷனுக்கு முன்னாடியே எங்களை சொன்னீங்க கள்ள கூட்டணின்னு. வெக்கமே இல்லாமல் பச்சை கொடி காமிச்சிருக்கீங்க. இப்போ இன்னைக்கு வந்து ஆஹா நான் வந்து ஒத்துக்க முடியாதுன்னு எதிர்க்கிறதுல என்ன அர்த்தம் இருக்கு? இது எப்படி நீங்க வந்து 2011 டெல்டா மாவட்டங்கள் எல்லாம் மிகவும் பெருமைப்படுத்தக்கூடிய திட்டத்தை திமுக கொண்டு வந்து மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் எடுக்கும் திட்டம், நான் கொண்டு வந்த திட்டம் சொல்லாதீங்க, திமுக கொண்டு வந்து சொல்லுங்கன்னு பாலு பேசுனேன். அது மாதிரியா? அப்ப விவசாயிகள்லாம் போராடினதுக்கு அப்புறம் நாங்க ஆய்வுக்கு தான் கொடுத்தோம் அந்த மாதிரியா? அது எதிர்ப்புன்னா எதிர்ப்பா இருக்கணும். இதுக்கு மட்டும் எதுக்கு இசை கொடுக்குறீங்க? இது என்ன சார் இது? பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆடுற கணக்காது.
இல்ல இல்ல PM Shri school model school, அதுக்குள்ள மும்மொழி கொள்கை வருதுன்னு லேட்டரா தெரிந்த பிறகு நாங்க வேண்டாம்னு சொல்றோம்.
அப்போ நன்றி, தெரியாம அமிச்சிட்டாரு. அப்ப தெரியாம அமைச்ச செக்ரட்டரி அதுக்கு ஒரு தலைமை ஏற்று கவர்மெண்ட் நடத்துறது ஸ்டாலின். இதுக்காக தான் நாங்கள் பொம்மை முதல்வர்னு சொல்லிட்டு இருக்கிறோம். இப்போ தெரியுதா எதுக்குன்னு? தன்னோட கவர்மெண்ட்ல என்ன நடக்குதுன்னே தெரியாத ஒருத்தர் வச்சிருக்கிறோம் நாம.
சரி, நீ போராடணும்ல, நாளைக்கு போராட்டம் அறிவிக்கிறாங்க.
சார் உண்மையா ஏதேன என்ன சார், யாருக்கு சார் ஆட்சி பொறுப்பு இருக்கு? ஆட்சி பொறுப்பு அதிகாரம் யாருக்கு? அப்படி பார்த்தா அதே அதிகாரம் எடப்பாடியார்ட்ட தான் இருந்தது. தேசிய கொள்கையை நாங்க வந்து ஏற்கனவே மாட்டோம்னு ஆட்சி முடியிற வரைக்கும் நின்னோம்ல சார். எங்க சார் வர விட்டோம்? இதே தான் EWS quota 10.5%. எடப்பாடியார் ஆட்சியில் இருந்த வரைக்கும் 10.5% கோட்டா நடைமுறைப்படுத்த விடவே இல்லை. எவ்வளவோ கோர்ட்ல போராடி பார்த்தாங்க, இது மாநிலத்துக்கு தான் அந்த உரிமை இருக்கு, நான் ஆட்சியில் இருக்க வரைக்கும் நடக்காது, இது வரைக்கும் நடக்காது. திமுக வந்த உடனே 10.5% கோட்டா வேலைய ஆரம்பிச்சாச்சு, அதில் அட்மிஷன் போட ஆரம்பிச்சாச்சு. இப்படி எதெல்லாம் தமிழகத்துக்கு எகெயின்ஸ்டா பண்ணணுமோ எல்லா வேலையும் சத்தம் இல்லாம பண்ணிட்டு வெக்கமே இல்லாம எப்படி சார் வெளியே வந்து போராடுறோம் அப்படி இப்படின்னு அறிவிக்க முடியுது? எல்லாத்துக்குமே அடிப்படை கேள்வி.
திமுக EWS நடைமுறைப்படுத்துறதுக்கு திமுக தான் வழிவகுக்கும்.
நடைமுறை ஆல்ரெடி வந்து அட்மிஷனே போடாச்சு பிரதர். 2022 23 அது ரெக்கமெண்டேஷன் லெட்டரே பொது வழியில வந்துச்சு 10.5% கோட்டால. இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம் சார். எல்லாமே வந்து பக்கா நாடகம், பொய்யை தவிர்த்து வேற எதுவுமே இல்லை. காலில் விழுந்தாச்சு bjp காலில், கருப்பு கொடை வெள்ளை கொடை மட்டும் இல்ல, ஃபுல் சரண்டர்.
நாளை போராட்டம் நடத்த போறாங்க சார்.
எதுக்கு சார் கண் துடைப்பு நாடகம் சார் அது?
சரண்டர்ங்கிறீங்க.
போராட்டங்கிறது எதுக்கு? ஐயோ மாட்டிக்கிட்டோமே, எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லைங்க இருக்கா, மாட்டியாச்சு சார். கையும் களமா மாட்டினதுக்கு அப்புறம் போராட்டங்கிற திசை திருப்புறது தானே சார். நீட் இதே பஞ்சாயத்து தான் பண்ணீங்க, ஒத்த கையெழுத்து நீட்டு போயிடும், அப்புறம் 50 லட்சம் கையெழுத்து 75 லட்சம் கையெழுத்துன்னு குப்பை தொட்டியில போட்டீங்க.
தமிழக
குடியுரிமை திருத்த சட்டம் செப்டம்பர் 2024 தீர்மானம் போட்டிருக்கீங்க சட்டமன்றத்தில், நாங்க ஒப்புதல் கொடுத்துருக்கோம் சேர்த்து. 3 வருஷம் ஆகுது. என்ன சார் பண்ணீங்க? அதுல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் வந்து ஈக்கலாஜிக்கல் சென்சிட்டிவ் ஏரியான்னு சொல்லி மடை மாற்றி அவனுக்கு திருப்பிக்கும் போது வாய் மூட்டு உட்காந்துருக்கீங்க. 3 லைசன்ஸ்க்கு ரெனியூவல் கொடுத்துருக்காங்க உங்க ஆட்சியில. அங்கே மீத்தேன் ஹைட்ரோ கார்பன்ல வாய் மூட்டு தான் இருக்கீங்க. என்ன மாநில உரிமைன்னு எதுக்கு சார் பேசுறீங்க? திமுக எதுக்கு பேச வைக்கிறாங்க? வெக்கமே இல்லை வந்து பேசுறதுக்கு. 3.5 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கேன். 10 வருஷம் அதிமுக வாங்கின கடனை 4 வருஷம் வாங்கி முடிஞ்சாச்சு. அடுத்த 10 லட்சம் கோடி தாண்ட போகுது கடன் டோட்டலா. ஆனா வெறும் 1 லட்சம் மாணவர்களுக்கு 4000 கோடி இல்லைன்னு சொல்லி மாணவர் மடியில கை வைக்கிறீங்களே சார். லேப்டாப் தான் கொடுக்கல நீங்க, லேப்டாப் நிறுத்தியாச்சு இல்ல. டேப் கொடுக்குறேன் நீங்க, அதுவும் நிறுத்தியாச்சு இல்ல. கல்வி கடன் தள்ளுபடி பண்ற நீங்க, அதையும் பண்ணல. அப்ப ஒரு பைசா கொடுக்கல மாணவரோட கல்வி நலனுக்கு. வெக்கமே இல்லாம மத்திய அரசு காசு கொடுத்தா தான் மாணவர்களை காப்பாற்ற முடியுங்கிறீங்க. அப்ப எதுக்கு சார் உங்களுக்கு ஓட்டு போடணும்? என்ன சார் காப்பாத்துறீங்க? யாரை காப்பாத்துறீங்க? மாணவர் நலன் என்னத்தை காப்பாத்துறீங்க? டெய்லி டெய்லி இந்த பெண் குழந்தைய அந்த ஆசிரியருக்கு எடுத்தா அவங்க எடுத்தா இவங்க கொடுத்தா பாலியல் குற்றச்சாட்டு தான் வந்துட்டு இருக்கு பள்ளி கல்வித்துறையில. இன்னொரு பக்கம் பட்டியலின சமுதாய இருள சமுதாயத்தை சேர்ந்த குழந்தைகளுக்கு ஸ்கூல் கட்டணும்னு சொல்லி 17வது நாளா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. மகேஷ் பொய்யாமொழி உதயநிதிக்கு சாம்பரை வீசுற வேலையை மட்டும் தான் பார்க்கணுங்கிறது, அதுல மட்டும் தான் இருக்காரு கவனம். நிர்வாகம் எங்க சார் இருக்கு? எங்க இருக்கு நிர்வாகம்? சுத்தம் குட்டி சவராகியாச்சு.
அதிமுக எந்த முயற்சியுமே செய்யல அப்படிங்கிறாங்களே. இது இப்ப நீங்க நேற்றுக்கு பேசி இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு சாஃப்ட் ஹேண்டட்ல தான் பேசியிருக்காரு.
எல்லாம் சொல்லி சாப்பிட்டு என்ன பண்ண காலில் விழுந்து பேசினாரு. இப்போ காலில் விழுந்து பேட்டி கொடுத்துருக்காங்களே எல்லாரும். நான் பேட்டி கொடுத்துறேன் வந்து காலில் விழுகிறேங்கிறாங்களே இப்போ. இதெல்லாம் என்னது உளவியல் ரீதியான தாக்குதல்? அதெல்லாம் எடப்பாடியார் இருக்கிற வரைக்கும் இது நடக்கலங்கிறதான உண்மை. உங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இவ்வளவு நடந்திருக்குன்னு ஆதாரமா தானே சொல்றோம். இல்ல எடப்பாடியார் எட்டை நிலைப்பாடு மாத்தி பேசுறாரு, அவர் சொன்னது ஒண்ணு செஞ்சது ஒண்ணு, ஒரு ஆதாரம் கொடுக்க சொல்லுங்க பார்க்கலாம். முடியாது இல்ல சார். நீங்க பின்னாடியே லெட்டர் அனுப்புறீங்க சார், காதல் கடிதம் மாதிரி அனுப்புறீங்க. உங்க மாடல் ஸ்கூலை நாங்க துவங்குறோம் வாங்க, நாங்க குழு அமைக்கிறோம், சும்மா உதார் வேலை அதெல்லாம். இது எப்படி இந்த தூத்துக்குடி துப்பாக்கி கொடுக்க நடந்த மாதிரி அருணா ஜெகதீசன் ரிப்போர்ட். அதுக்கு யார் காவல் அதிகாரி அவருக்கு பதவி உயர்வு கொடுக்குறீங்க. அப்ப உங்க ஆளுகளை வச்சே தான் அப்ப நடத்திருக்கீங்க அந்த சம்பவத்தை எதிர்கட்சியா இருக்கும் பொழுது. இப்ப வெளியே வந்து நாடகம் ஆடிட்டு இருக்கீங்க. எவ்வளவு நாடகம் சார், எவ்வளவு பொய்கள், எவ்வளவு பொய்கள் சார். 1.25 லட்சம் ஸ்மார்ட் மீட்டர் டி நகர் சுத்தி இருக்கிற சென்னை ஏரியால சரியா வேலை செய்யல, 8,000ல இருந்து 11,000 ரூபாய் காசு எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கிறாங்க இபி அப்படின்னு சொல்லி நேற்றுக்கு ஒரு முன்னணி பத்திரிகை, ஆங்கில பத்திரிகையில செய்தி வருது சார். வந்துச்சா வரலையா? ஸ்மார்ட் மீட்டர் கோளாறு அப்படின்னு 8,000 இருந்து 11,000 ஒரு மீட்டருக்கு காசுன்னா அப்ப யோசிச்சு பாருங்க, 2 வருஷமா எவ்வளவு கொள்ளையடிச்சிருக்காங்க அப்படின்னு. குட்டிச்சவர கேஸ் தமிழ்நாட்டை அப்படி குட்டிச்சவர் செதைச்சிட்டாங்க, செதனை செதைச்சிட்டாங்க, செங்கல் செங்கலா செதைச்சிட்டாங்க தமிழ்நாட்டு.
சார், நிறைய விஷயங்களை பேசலாம் சார் தொடர்ந்து. மகிழ்ச்சி.
நன்றி.
நேயர்களே, தொடர்ந்து அடுத்த நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.